Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பவர் ட்ராக் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. அந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் ட்ராக்ல நானூற்றி நாற்பத்தி அஞ்சு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிங்க. ஓனர் இரண்டு ஓனர். டயர் சைஸ் வந்து பதினாலு சைஸ் டயருங்க. பேக் டயர் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. பேட்ரி புதிய பேட்டரிங்க. ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. Brake oil brake. வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பவர் ட்ராக்ல நானூற்றி நாற்பத்தி அஞ்சு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.